அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாதாக. மரித்தேன் ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன் என்ற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இயேசு வாழ்கிறார் சுவிசேஷ ஊழியங்கள் ஜெப வீட்டிலிருந்து ஜாய் குட் நியூஸ் தொலைக்காட்சி மூலமாக உங்களை மீண்டும் ஒரு முறை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஹல்லேலூயா. இந்த தொலைக்காட்சியில் செய்தி கொடுப்பதற்கு எனக்கு எந்த தகுதியோ எந்த இதுவுமே இல்லாத என்னை, எதற்கும் உதவாத என்னை கர்த்தர் அவருடைய கிருபையினாலே ரட்சித்து உங்கள் முன்பாக பேசுவதற்கு என்னை நிறுத்தி இருக்கிறார். அவருடைய வார்த்தையை கொடுப்பதற்காக நிறுத்தி இருக்கிறார். எல்லா துதியும் எல்லா கனமும் அவர் ஒருவருக்கே உரியது. பிரியமான என் அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த நாளில் வேத வார்த்தை மூலம் கர்த்தர் பேசும்படியாக அவர் ஒரு நிமிடம் நம்முடைய தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்த நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்த நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர், பாவத்தை ஏற்றவர் பலியாய் மாண்டவர். கல்வாரியின் மேட்டினில் கண்கொள்ளாத காட்சியே, கல்வாரியின் மேட்டினில் கண்கொள்ளாத காட்சியே, கண்டிடும் வேண்டிடும் பாவபாரம் நீங்கிடும், கண்டிடும் வேண்டிடும் பாவபாரம் நீங்கிடும். அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்த நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்த நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. நோயையும் ஏற்றவர் பேயையும் வென்றவர், நோயையும் ஏற்றவர் பேயையும் வென்றவர். நீதிபரன் உன்னோயை நிச்சயமாய் தீர்த்தாரே, நீதிபரன் உன்னோயை நிச்சயமாய் தீர்த்தாரே. நோயிற்ற உன்னையே நேயமாய் அழைக்கிறார், நோயிற்ற உன்னையே நேயமாய் அழைக்கிறார். அழைக்கிறார், அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ, அழைக்கிறார் அழைக்கிறார் இதோ, நீயும் வா உந்தன் நேசர் ஆவலாய் அழைக்கிறார் இதோ. ஸ்தோத்திரம் பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அன்பின் நல்ல தகப்பனே அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த அப்பா ஜாய் குட் நியூஸ் தொலைக்காட்சி மூலம் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அன்பு தகப்பனே, உம்முடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள நீர் கொடுத்த மேலான கிருபைக்காக உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அன்பின் நல்ல தகப்பனே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அநாதி சிநேகத்தால் எங்களை சிநேகித்து காருண்யத்தினால் எங்களை இழுத்து கொண்ட எங்கள் அன்பு தகப்பனே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பெரியவர் அப்பா, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒளிந்து போவது இல்லை என்று சொன்ன தகப்பனே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம் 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 ஆண்டவரே. அன்பு தகப்பனே, வார்த்தை மூலம் கர்த்தர் பேசும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. அப்பா அடிமை மறைத்து நீங்க பேசுங்க தகப்பனே. ஒரு அப்பா மனுஷனுடைய சத்தத்தை உம்முடைய பிள்ளைகள் கேட்க கூடாது ஏசப்பா. உம்முடைய மெல்லிய சத்தத்தை கேட்க கர்த்தர் கிருபை செய்யுங்க. என்னுடைய சுயம் வெளிப்படக்கூடாது, பரிசுத்த ஆவியானவர் வெளிப்படும்படியாக ஒவ்வொருடைய உள்ளங்களும் கொழுந்துவிட்டு எரியத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்யுங்க ஏசப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற இடத்துல தகப்பனே ஆண்டவரே எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து ஆண்டவரே இந்த வேத வார்த்தைகளை கேட்கிறார்கள் என்று எனக்கு தெரியாது தகப்பனே. உள்ளின் திரியங்களை நீர் அறிந்திருக்கிற தகப்பன் ஆண்டவரே, இருதயங்களை அறிந்திருக்கிற தகப்பன் ஆண்டவரே, இருதயத்தின் நினைவுகளை அறிந்திருக்கிற தகப்பன் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை காண்கிற தகப்பன் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அவர்கள் இருதயத்துக்கு ஆறுதல் கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் பேசும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படணும். எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குறோம். குறை குற்றங்கள் எல்லாவற்றையும் மன்னிங்க. துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். அல்லேலூயா. பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலும் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள கொள்ள தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வார்த்தை ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். ரோமர் எட்டு இருபத்தி எட்டு. அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, இந்த வசனத்தின் கடைசி பகுதியை வாசிக்கும் போது தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இந்த உலகத்திலே நம்ம பார்க்கும்போது வேதனைகள், நெருக்கங்கள், வியாதிகள், கடன் பிரச்சனைகள், இப்படிப்பட்ட சூழ்நிலையில அநேக ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, வாழ்க்கை போராட்டம் நிறைந்தது. உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் போராட்டங்கள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, வேதனைகள் உண்டு. ஆனால் அந்த சூழ்நிலையிலும் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கிறது நன்மைக்கு ஏதுவாக என்று நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, இங்கே நாம் வேதத்திலே பார்க்கும்போது அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி, அவருடைய தீர்மானத்தின்படி, நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய தீர்மானத்தின்படி அவர் தன்னுடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அவர் சிலுவை மரணத்துக்கு ஒப்பு கொடுத்தார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, அவராலே இந்த உலகம் ரட்சிக்கப்படுவதற்காகத்தான் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அவர் ஒப்பு கொடுத்தார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த நாட்களை நம்ம பார்க்கும்போது மனிதர்கள் தீர்மானம் எடுப்பார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் பத்து மாதங்கள், பத்தாவது மாதம் நடந்து கொண்டிருக்கிறது. பிரியமானவர்களே, இந்த வருட தொடக்கத்துல வந்து அநேகர் தீர்மானம் எடுப்பாங்க. எப்படின்னா, ஒரு இந்த வருஷம் முடியதுக்குள்ளாக பைபிளை ஒரு முறை படிச்சு முடிப்பேன், இல்ல ரெண்டு முறை படிச்சு முடிப்பேன், இல்ல ஒரு மணிக்கு நான் ஜெபிப்பேன், இல்ல நான் டிவி பார்க்க மாட்டேன், இல்ல இல்ல குடிக்க மாட்டேன், இப்படி அநேக தீர்மானங்களை எடுப்பாங்க. ஆனா எடுத்த தீர்மானத்துல என்ன செய்வாங்க? விலகி போவாங்க. நம்ம வேதத்துல பார்க்கும்போது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ ராஜாவின் போஜன தங்களை தீட்டுப்படுத்த கூடாது என்று சொல்லி அவர்கள் தீர்மானம் எடுத்தாங்க. அந்த தீர்மானத்துல உறுதியா இருந்தாங்க. அதனால அவங்க ஜெயத்தை பெற்று கொண்டாங்க. இங்கே பார்க்கிறோம், அவருடைய தீர்மானத்தின்படி. பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் அவருடைய தீர்மானத்தின்படிதான் அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை தமது குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாகுவதற்கு முன்குறித்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலாக நாம் மாற வேண்டும் என்பதற்காக அவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் முன்குறித்தார். பிரியமானவர்களே, எவர்களை அவர் முன்குறித்தாரோ அவர்களை அவர் அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியிருக்கிறார். பிரியமானவர்களை, எவர்களை நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறார்களோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சாயலுக்கு ஒப்பாக நாம் மாற வேண்டும் என்பதற்காக அவருடைய தீர்மானத்தின்படியே, அவருடைய அனாதி தீர்மானத்தின்படியே தாயின் கருவில் உருவாகும் முன்னே அவர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய். பிரியமான என் அன்பு தேவர் பிள்ளைகளை, அழைப்பு என்று சொல்லும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதத்துல வரும். என்னுடைய வாழ்க்கையில பார்க்கும்போது, நான் வந்து காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது, இதுக்கு முன்னாடி இந்த சாட்சியை நான் சொல்லியிருக்கேன். காலேஜ் படிச்சு படித்து கொண்டிருக்கும் போது அங்க காலேஜில் என்னைக்கும் வந்து காலையில ப்ரேயர் நடக்கும். அப்ப நான் வந்து கா நேரமா போயிட்டேன்னா சாப்பல்ல உட்காந்து பாட்டு கேட்டுட்டு இருப்பேன். அதுல ஒரு பாடல் தான், உலகோர் உன்னை பகைத்தாலும் உண்மையாய் அன்பு கூறுவாயா, உற்றார் உன்னை வெறுத்தாலும் உந்தன் சிலுவை சுமப்பாயா, உனக்காக நான் மரித்தேனே எனக்காக நீ என்ன செய்தாய். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, உனக்காக நான் மரித்தேனே எனக்காக நீ என்ன செய்தாய்? இயேசுவுக்காக என்ன செய்யணும், ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை. ஏசப்பா எனக்காக மரித்தாங்க, எனக்காக அவருடைய ஜீவனை தந்தாங்க, அவருக்காக நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு வாஞ்சை எனக்குள்ள காணப்பட்டது. நம்ம வேதத்துல நம்ம பார்க்கும்போது சீஷர்களை வந்து அவர்கள் வந்து மீன்க்கு பிடிக்கிறவர்களை என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்று சொல்லி அவர் அழைத்தார். சிலரை பார்க்கும்போது சிலருக்கு ஒரு பலவீனம் வரும். பலவீனம் வந்து அவங்க ஏசப்பாட்ட கேட்பாங்க, இந்த பலவீனம் நீங்க நீங்க நான் உங்க உங்க ஊழியத்தை நான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி ஏசப்பா வந்து அந்த பலவீனத்தின்று விடுதலை கொடுத்து அது நிமித்தம் அவங்க என்ன செய்வாங்க, கர்த்தருடைய ஊழியத்தை செய்வாங்க. சிலர் வந்து குடிகாரங்களா இருப்பாங்க, பாவத்துல வாழ்கிறவங்களா இருப்பாங்க. அவங்க மனம் திரும்பி அவங்க வந்து ரட்சிக்கப்பட்டு கர்த்தரு அந்த கர்த்தருடைய ஊழியத்தை செய்வாங்க. இப்படி ஒவ்வொரு விதத்திலும் கர்த்தர் ஒவ்வொரு மனிதர்களையும் அவர் தம்முடைய சாயலுக்கு ஒப்பாக தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அவர் வந்து ஒவ்வொருவரையும் அழைத்திருக்கிறார். அப்படி அழைக்கப்பட்ட ஜனங்கள் அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு, பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை தந்தருளி, நித்திய ஜீவனை அருளும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று பார்க்கிறோம். நம்முடைய கர்த்த தேவனாகிய கர்த்தர் அவர் அன்பு கூர்ந்ததுனால தான் அவருடைய சொந்த குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை இந்த உலகத்திலே அவர் அனுப்பி இருக்கிறார் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்ப நம்ம வந்து எப்படி அவரிடத்தில் அன்பு கூறணும்? முழு உள்ளத்தோடு, முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்துமாவோடு அவரிடத்துல நம்ம அன்பு கூற வேண்டும். அது மாத்திரமல்ல, அதாவது உன்னிடத்தில் நீ அன்பு கூறுகிறது போல பிறரிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று சொல்லி, பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, ஒவ்வொருவரும் அன்பு கூறுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். நாம் இன்றைக்கு அநேகர் சொல்லுவாங்க, நான் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி. அதாவது தேவனிடத்தில் தேவன் அன்பாகவே இருக்கிறார், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று சொல்லி தன் சகோதரனை பகைத்தால் அவனிடத்திலே தெய்வ அன்பு இல்லை என்று வேதம் சொல்லுக, அவனிடத்திலே அன்பு இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக குடும்பங்களை நம்ம பார்க்கும்போது இப்படித்தான் காணப்படுகிறது. சகோதரர்களுக்குள்ளே அன்பு கிடையாது, மாறி மாறி சண்டை. பெற்றோர்கள் வந்து அவங்களுக்கு பிடித்த பிள்ளைகளுக்கு அதிகமான சொத்துக்களை கொடுப்பாங்க, மற்ற பிள்ளைகளுக்கு விலை மதிப்பற்ற சொத்துக்களை கொடுப்பாங்க. இதன் நிமித்தம் சகோதரருக்குள்ளே மாறி மாறி பிரச்சனைகள், போராட்டங்கள், அன்பு இல்லாத காரியங்கள் காணப்படுகிறது. பெற்றோர், அநேக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை பகைமைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். பிரியமானவர்களே, எங்களுடைய பிள்ளைகள் வந்து ரெண்டு பேரை வந்து பிபிஏ எல்எல்பி படித்துட்டு இருக்காங்க. மூத்தவளை மூத்த வந்து ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கும்போது ரெண்டாவது உள்ளவளுக்கு அட்மிஷன் போடுறதுக்கு நாங்க போனோம். அப்ப என்னுடைய கணவனார் சொன்னாங்க, அவ என்ன படிப்பு படிக்கிறாளோ அதே படிப்பு தான் இவளுக்கும் இவளுக்கும் அட்மிஷன் போடு அப்படின்னு சொல்லி விட்டாங்க. பிரியமான என் அன்பு பிள்ளைகளை, ஏன்னா பிள்ளைகளுக்குள்ள வந்து பொறாம வரக்கூடாது. அவளுக்கு வந்து அவளை வந்து அப்படி படிச்சு வச்சிருக்கு, என்ன இப்படி படிச்சு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்குள்ள ஒரு பொறாம வரக்கூடாது என்று சொல்லி பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேக பெற்றோர்கள் பிள்ளைகளை அதாவது ஒரு மனதோடு பிள்ளைகள் அன்பாக நடந்து கொள்ளக்கூடிய காரியங்களை செய்து கொடுக்காதபடிக்கு பிள்ளைகளை பகை பகைமை உணர்வோடு ஊட்டி வளர்க்கிறதை காண முடிகிறது. அநேக குடும்பங்களில அன்பு இல்லை. இன்றைக்கு அதாவது சகோதரிடத்துல நம்ம அன்பு கூறணும். சகோதரன் என்று சொல்லும்போது நம்முடைய சொந்த சகோதரர்கள் மாத்திரமல்ல, இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேர்களும் நம்முடைய சகோதர சகோதரிகள். எல்லா ஜனங்களிடத்திலும் நாம் அன்பு கூறுகிற பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அப்படி தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு தான் சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். அல்லேலூயா. இங்கே பார்க்கிறோம், மனிதனுடைய வாழ்க்கையில அநேக சோர்வுகள் வரும், வேதனைகள் வரும், நெருக்கங்கள் வரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட சொல்லி இருக்கிறார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லி. பிசாசு வந்து ஒரு கஷ்டத்தை குடும்பத்துல போட்டு மனிதனுக்குள்ளே சோர்வை கொண்டு வருவான். நம்ம வேதத்துல நம்ம பார்க்கும்போது எலியா என்கிற தீர்க்கதரிசி, பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, எல்லாருக்குமே தெரியும். அதாவது அந்த பாகாலின் தீர்க்கதரிசிகளை கொன்று கொன்ற பிறகு இதை கொன்று விட்டதே யேசபேல் அறிந்து அவ சொல்றா, எப்படி அந்த பாகால் தீர்க்கதரிசிக்கு செய்தாரோ அதே போல இந்த எலியாவுக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எலியாவை கொலை செய்ய வகை தேடுகிறார். இஸ்ரவேலின் குதிரை வீரருமாய் இருந்த எலியா தீர்க்கதரிசி பிரியமானவர்களே, அவர் வந்து என்னை எடுத்து விடும் என்று சொல்லி ஆண்டோடைய சமூகத்திலே அவர் சோர்ந்து போய் ஒரு சூறை செடியின் கீழே அவர் படுத்து கொண்டிருக்கிறார். ஏன் அவருக்கு சோர்வு? பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் சோர்வு வருகிறது உண்மை. என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அஹ் ரெண்டாயிரத்தி ஐந்தாவது வருடம், அதாவது எங்களுடைய க திருமணம் முடிந்து ஒரு வருடம் கூட ஆகல பிரியமானவர்களே. அப்போது ஒரு நாள் இரவு வந்து என்னுடைய கணவனார் வந்து வீட்டுக்கே வரவில்லை. நான் வந்து அப்படியே ப்ரேயர் பண்ணிட்டே இருந்தேன், அவங்க வருவாங்க என்று சொல்லி. ஆனா அவங்கள காணவே இல்லை. ஒரு பத்து மணி பன்னெண்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு, வரவே இல்லை. ஒரு நோட்டை எடுத்து, oh God please give me your peace என்று சொல்லி நான் அந்த பக்கம் கணக்குல எழுதிட்டேன். எழுதி பார்க்கும்போது மணி ரெண்டாயிற்று, இன்னும் காணல, என்ன செய்யுதுன்றே தெரியல. இனி நம்ம எதுக்கு இந்த உலகத்துல வாழணும், நான் சாக வேண்டும் என்று சொல்லி அது எப்படி நம்ம சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு யோசனை வந்தது. அப்ப நான் அதாவது என்னுடைய கணவனார் வந்து மெடிக்கல் ஸ்டோருக்கு வந்து மருந்துகள், அதாவது சிரப்பு, தலைவலிக்குள்ள டேப்லெட் எல்லாம் அவங்க வந்து சப்ளை பண்ணுவாங்க. குளுக்கோஸ், இந்த ஆருட் மாவு இதெல்லாம் சப்ளை பண்ணுவாங்க. அப்ப அது வந்து ஒரு ரூம்ல வச்சிருந்து அந்த டேப்லெட்டை எடுத்து நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம சாகலாமா, இல்ல வந்து நான்கு கொண்டு சாகலாமா, எப்படி சாகலாம் அப்படின்னு யோசித்துட்டே இருந்தேன். அப்படி யோசித்துட்டு இருக்கும்போது கண்டிப்பா சூசைட் பண்ணா வந்து மனுஷன் வந்து நான் என்ன செய்வான், நரகத்துக்கு தான் போக முடியும். இப்ப நான் நரகத்துக்கு போறது உண்மை, நான் மரித்து போனேன்னா சூசைட் பண்ணா நான் நரகத்துக்கு போறது உண்மை. அது மாத்திரம் இல்ல, அந்த நேரத்துல வந்து என்னுடைய மூத்த மகள் வந்து வயித்துல இருந்தா. அப்போ வந்து நான் வந்து இப்ப வந்து நான் மரித்து போனேன்னா அந்த குழந்தைய இறந்து போவோம். அப்போ வந்து ஒரு கொலையும் நான் செய்த குற்றவாளி ஆகும். அந்த எண்ணம் எனக்குள்ள வந்தது. உடனே தானே நான் சூசைட் பண்ணிய எண்ணத்தை அப்படியே விட்டுட்டு இன்னும் ஆண்டவர் சமூகத்துல உட்கார்ந்து, ஏசப்பா அவருடைய சமூகத்துல என்னுடைய கணவனாருடைய குடியை மாற்றி தாங்கப்பா, நான் வந்து பொண்ணை கேட்கல, பொருளை கேட்கல, ஆஸ்தியை கேட்கல, உங்களுடைய இருதயத்துக்கேற்ற ஒரு மகன் எனக்கு நீங்க ஆயத்தப்படுத்தி தாங்க எழுத நான் கேட்டேன். இன்னைக்கு வந்து இப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்காங்க, அவங்க எங்க போயிருக்காங்க எனக்கு தெரியாது. இல்ல போலீஸ் அவங்கள பிடிச்சிருக்காங்களா, இல்ல வேற யார்ட்டையாவது சண்டை போட்டுட்டு அடி வச்சுட்டு இருக்காங்களா, இல்ல குடிச்சிட்டு எங்கேயாவது படுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு எனக்குள்ள ஒரு பயம். என்ன நடக்கன்னே தெரியாது. ஆனா ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து உங்க இருதயத்துக்கு ஏற்ற மகனாக நீங்க மாற்றி தாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆண்டவருடைய சமூகத்துல உட்கார்ந்து நான் ஜெபம் பண்ண பிரியமானவரே, ஐந்து மணி அளவுல என்னுடைய கணவனார் இல்லத்துக்கு வந்தாங்க. எனக்கு வந்து அந்த டைம்ல வந்து ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை. நான் தன்னை தனித்தவளாகத்தான் அந்த வீட்டுல உட்கார்ந்திருந்தேன். இன்னைக்கு அநேக பிள்ளைகள் கூட இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க காணப்படலாம். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஒரு துன்பம் வருதுன்னா அந்த துன்பத்துக்கு பிறகு இன்பம் வாரது உண்மை. அது கண்டிப்பா இன்பம் வரும். என்னுடைய வாழ்க்கையிலும் கூட அந்த நாள் வந்து என்னுடைய கணவனார் வந்து நேரமா அவங்க வந்திருந்தாங்கன்னா நான் அன்னைக்கு இரவு முழுதும் நான் விழித்திருந்து நான் ஜெபித்திருக்க மாட்டேன். அது மாத்திரம் இல்ல, இன்னும் ஒரு நாள் என்னுடைய கணவனார் இதே போலதான் அவங்க லேட் வீட்டுக்கு வரவே இல்லை, நைட்டு வரவே இல்லை, காலையில தான் வீட்டுக்கு கடந்து வந்தாங்க. அந்த ரெண்டு நாட்களும் நான் முழித்திருந்து நான் ஜெபித்து கொண்டே இருந்த பிரியமார்களே, ரெண்டு வருஷத்துக்கு உள்ளாக ரெண்டாயிரத்தி ஏழாவது வருஷம் என்னுடைய கணவனார் ரட்சிக்கப்படுவதற்கு, அவங்க கர்த்தருக்குள்ள வர்றதுக்கு தேவனாகிய கர்த்தர் உதவி செய்தார். பிரியமானவர்களே, இந்த துன்பம் கொஞ்ச நாள் தான். உங்க வாழ்க்கையிலும் கூட நீங்க ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்க வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம், இல்ல நெருக்கப்பட்டு கொண்டிருக்கலாம், நீங்க ஒடுக்கப்பட்டு கொண்டிருக்கலாம். எனக்கு வாழ்க்கையே முடிந்து விட்டது, இனி என்னால எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி நீங்க கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும் என்பதை மறந்து விடக்கூடாது. ஆகவே தான் வேதம் சொல்கிறது, அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டு அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கு எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்கும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. நாம் வேதத்திலே பார்க்கும்போது அநேக மனிதருடைய வாழ்க்கையிலே பிரியமானவர்களே துன்பங்கள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது. ஆனால் அந்த கஷ்டத்தையும் அவர்கள் சகித்து கர்த்தருடைய வார்த்தையை விட்டு, கர்த்தரை விட்டு அவர்கள் பின்வாங்கி போகாதபடிக்கு அவரிடத்திலே அன்பு கூர்ந்து அவரிடத்திலே விசுவாசம் வைத்து உறுதியாய் பற்றி கொண்டிருந்த போது அவர்கள் நன்மையை கண்டார்கள், மேலான நன்மையை கண்டார்கள். அவர்கள் யாரெல்லாம் என்று ஒரு சிலரை பற்றி நாம் தியானிப்போம். அல்லேலூயா. ஆதியாகமம் ஐம்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள். பிரியமானவர்களே, யோசேப்பு என்கிற ஒரு மனிதன், அவன் எகிப்து தேசத்திலே அதிகாரியாக்கப்பட்ட போது அவனுடைய சகோதரர்கள் அவனிடத்திலே வந்து கேட்கிறார். யாக்கோபு மரித்து போனார், இனி இந்த யோசேப்பு வந்து பழைய பகையை வைத்து தங்களை வந்து அழித்து விடுவான் என்று சொல்லி நினைத்துதான் இங்க யோசேப்பிட்ட போய் அவங்க கேட்கிறாங்க. அப்போதான் யோசேப்பு சொல்லுறாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினா. யோசேப்பை பற்றி எல்லாருக்கும் தெரியும், அநேகருக்கு தெரிந்திருக்காது பிரியமானவர்களே. அதனால ஒரு சில காரியங்களை அவனை குறித்து நான் சொல்லுகிறேன். யாக்கோபு என்கிற ஒரு மனிதன், அவர்களுக்கு பனிரெண்டு பிள்ளைகள். அவருக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தார்கள், லேயாள், ராகேல். ராகேலுக்கு வந்து பிள்ளை இல்லாதிருந்தது. அவருடைய வேலைக்காரியை யாக்கோபுக்கு மறுமனையாட்டியாக கொடுத்தார். லேயாள் அப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு வேலைக்காரிகளையும் கொடுத்தார்கள். அப்படி இவர்களுக்கு வந்து பிள்ளைகள் பிறந்தது. ஆனால் ராகேலுக்கு வந்து பிள்ளை இல்லாதிருந்தது. தேவனாகிய கர்த்தர் அவளுக்கு ஒரு பிள்ளை கொடுத்தார். அந்த பிள்ளைதான் யோசேப்பு. இந்த இந்த நாட்கள்ல வந்து குடும்பங்கள்ல வந்து அதாவது மூத்த பிள்ளைக்கு வந்து வயது வந்து பெரு இது அதிகமா இருக்கும், ஒரு ஐந்து ஆறு வயசு இருக்கும். அப்புறம் ரெண்டாவது குழந்தை இருக்கும்போது அந்த ரெண்டாவது சின்ன குழந்தைய வந்து அதிகமா நேசிப்பாங்க. அதே போலதான் அந்த யோசேப்பை வந்து அந்த யாக்கோபு வந்து அதிகமாக நேசித்தார். அது மாத்திரமல்ல, யோசேப்பு உண்மை உள்ளவனா காணப்பட்டான். அவன் தன்னுடைய சகோதரர்கள் வந்து என்ன தப்பு செய்தாலும் அதை வந்து தகப்பனார் இடத்துல அப்படியே போய் சொல்லுவான். அது மாத்திரமல்ல, யாக்கோபு வந்து யோசேப்பு அதிகமா நேசித்ததுனால அவனுக்கு பலவருன்னு அங்கியை கொடுத்தாரு. இப்படி வந்து யாக்கோபு வந்து அதிகமா நேசித்ததுனால, யோசேப்பை நேசித்ததுனால அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் யோசேப்பின் மீது பொறாமை கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, யோசேப்பு ரெண்டு சொப்பனங்களை பார்த்தான். அந்த ரெண்டு சொப்பனங்களை பார்த்தபோது இன்னும் அதிகமாக அவன் மீது கோபம் கொண்டார்கள். ஒரு நாள் தகப்பனார் யாக்கோபு யோசேப்பை கூப்பிட்டு சொல்றாரு, உன்னுடைய சகோதரர்கள் வந்து வெளியே ஆடு மேய்க்க போயிருக்காங்க, நீ அவங்கள போய் பார்க்க போ அப்படின்னு சொல்லிட்டு யோ யோசேப்பை அனுப்புறாரு. பிரியமானவர்களே, உண்மையுள்ள மகன், கள்ளங்கபடம் இல்லாதவன், தன்னுடைய சகோதரர்களை நேசிக்கிறவன், அவன் தன்னுடைய சகோதரர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று பார்ப்பதற்காக போகிறான். பிரியமானவர்களே, தூரத்திலே அவனை கண்டபோது சகோதரர்கள் சொல்கிறார்கள், இதோ சொப்பனக்காரன் வருகிறான், இவனை கொன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அவங்க மாறி மாறி சொல்றாங்க. அவன் வந்த உடனே ரூபன் சொல்றான், இல்ல அவன் வந்து அவனுக்குள்ள என்னன்னா இவனை எப்படியாவது காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழியில அவனை தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யோசேப்பை வந்து அவங்களுக்கு ஆலோசனை சொன்னா உடனே தானே யோசேப்பை வந்து என்ன செய்தாங்க, குழியில போட்டாங்க. பிரியமானவர்களே, அந்த வழிகாட்டு அந்த எகிப்துக்கு அடிமையிலே வாங்க போறாங்க, அந்த வழியா வந்தாங்க. இந்த சகோதரன் வந்து இந்த குழியிலே இருந்து அவன் செத்து போவானே, அதனால நம்ம என்ன செய்வோம், இவனை வந்து இவங்களுக்கே வித்து போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து என்ன செய்தாங்க, விற்று போட்டாங்க. இப்போ இந்த யோசேப்பு வந்து எகிப்து தேசத்துல போத்திப்பாரின் அரண்மனையில அவன் வேலைக்காரனாக வைக்கப்படுகிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுனால கர்த்தர் அந்த போத்திப்பாரின் வீட்டை ஆசீர்வதித்தார். ஒரு ரட்சிக்கப்பட்ட பிள்ளை, கர்த்தரால் அபிஷேகம் பண்ண பண்ணப்பட்ட பிள்ளை, ஒரு கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளை, ஒரு கர்த்தரை நேசிக்கிற ஒரு பிள்ளை எந்த இடத்துல போனாலும் அந்த இடம் ஆசீர்வதிக்கப்படும். யோசேப்பு அந்த இடத்துல கடந்து போனா அந்த இடத்துல அந்த போத்திப்பாரின் வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. பிரியமானவர்களே, அதனால யோசேப்பை அந்த இல்லத்தின் அதிகாரியாக விசாரணைக்காரனாக வை வைத்தார் என்று பார்க்கிறோம். அப்போது யோசேப்பு அழகுள்ளவனாய் இருந்தனால அவனை வந்து பலவந்தம் பண்ணும்படிக்கு அவனுடைய மனைவி தொடர்ந்து இது பண்ணனால, அதாவது அவன் வந்து தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்வது எப்படி என்று சொல்லி யோசேப்பு பாவத்துக்கு விலகி ஓடினான். ஆனா போத்திப்பாரின் மனைவி அவன் தவறான ஒரு ஆஹ் காரியத்தை சொல்லி அவனை சிறையிலே போட்டார்கள். பிரியமானவர்களே, அந்த இடத்துல சிறைச்சாலையில் தன்னுடைய கண்களை தயவு கிடைக்க கர்த்தர் கிருபை செய்தார். இப்படி யோசேப்பு வந்து இப்போது சிறைச்சாலையிலே வைக்கப்படுகிறான். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, அவன் அந்த இடத்திலும் கர்த்தர் அவனை பாதுகாத்தார் என்று பார்க்கிறோம். அவனுக்காக வாதாட யாரும் இல்லை. அவனை காப்பாற்ற வேண்டிய சகோதரர்கள், அவனுக்கு உதவி செய்ய வேண்டிய சகோதரர்கள் அவனை குழியிலே போட்டார்கள். குழியிலிருந்து தூக்கி எடுத்து அவனை விற்று போட்டார்கள். இப்போது அந்த அரண்மனையில இருந்தோ அங்கேயும் அவனுக்கு இருக்க முடியல. இப்ப சிறைவாசம் சிறைவாசம் இந்த சிறையிலே அவன் காணப்படுகிறான். பிரியமானவர்களே, அந்த இடத்திலும் அவனுக்காக பரிந்து பேசுவதற்கு யாரும் இல்லை. அவன் குற்றம் செய்ய குற்றம் செய்யவில்லை என்று வாதாட அவனுக்கு யாரும் இல்லை. அவன் அதாவது தனித்து விடப்பட்டவனாக அவன் காணப்பட்டார். பிரியமானவர்களே, அந்த எல்லா துன்பத்தையும் அவன் சகித்தான். அவன் கர்த்தரை நேசித்தான். அவன் க அவர் கர்த்தருக்கு பயந்து அவன் உண்மை உள்ளவனாக அவன் காணப்பட்டான். ஏற்ற வேளை வந்தபோது பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, பார்வோன் ஒரு சொப்பனம் பார்த்து அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொல்லக்கூடிய ஞானத்தை கர்த்தர் கொடுத்தார். அந்த அர்த்தத்துக்கு, அந்த சொப்பனத்துக்கு அர்த்தத்தை சொன்னபோது, அதாவது அந்த பார்வோன் கண்ட சொப்பனத்தின் அந்த அர்த்தம் வெளிப்பட்ட போது அந்த தேசத்திலே ஏழு வருஷம் பஞ்சம், ஏழு வருஷம் செழிப்பு. இந்த செழிப்புள்ள காலத்திலே வருகிற தானியங்களை சேகரிக்கும்படிக்கு அவன் யோசேப்பு ஆலோசனை பண்ணினான். பிரியமானவர்களே, பார்வோன் அந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் யோசேப்பை அதிகாரியாக்கினார் என்று பார்க்கிறோம். அந்த தேசத்திலே ஏழு வருஷம் செழிப்பு வந்தது. எல்லா தானியங்களையும் சேகரித்து வைத்தாங்க. ஜனங்கள் கொண்டு வந்து கொடுத்ததை எல்லாவற்றையும் சேமித்து வைத்தாங்க. அதாவது பஞ்ச காலம் வந்தபோது யோசேப்பின் தகப்பனார் இருந்த அந்த கானான் தேசத்திலும் பஞ்சம் வந்தது. எகிப்து தேசத்திலே தானியம் உண்டு என்று சொல்லி அந்த சகோதரர்கள் இங்கே கடந்து வந்தார்கள். அப்போது அவர்களுக்கு தெரியாது இங்கே அதிகாரியாக இருக்கிறது யோசேப்பு என்று சொல்லி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில யோசேப்பு கடைசியாக தன்னுடைய சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி கொடுத்து அவர்களை பெற்றோரே இங்கே வர வைத்து அவன் கண்ட தரிசனம் அப்படியே நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் கிருபை செய்தார். பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, இப்போது அவர்கள் கோசேன் என்கிற தேசத்திலே குடியிருக்கும் போது, அதாவது யாக்கோபு மரித்து போனார். யாக்கோபு மரித்த போன பிறகுதான் இந்த சகோதரர்கள் வந்து அவன்கிட்ட கேட்கிறாங்க, அதாவது என்னுடைய தகப்பனார் இப்படி இறந்துட்டாங்க, நாங்க உங்களுக்கு வந்து நாங்க தீமை செய்தோம், அதை நினைச்சு எங்களை நீங்க வந்து எதுவும் செய்யாதுங்க அப்படின்னு. அப்பதான் யோசேப்பு சொல்றாரு, நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படி அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொல்லி. ஆ பிரியமான என் அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கும் கூட அநேகர் அதாவது நம்முடைய வாழ்க்கையில வந்து துன்பம் வரும்போது, கஷ்டம் வரும்போது நம்ம நினைப்போம், இதோட என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு என்று சொல்லி. பிரியமான என் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடத்துல அன்பு கூற பிள்ளைகளுக்கு எல்லா நன்மைக்காகத்தான் நடக்கும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலும் கூட அதாவது அவனுடைய சகோதரர்கள் அவனுக்கு தீமை செய்ய நினைத்தார்கள். அவன் தீ அவன் அவன் அநேக பாடுகளை அனுபவித்தான். வேதம் சொல்லுகிறது, தரிசனம் நிறைவேறும்படிக்கு வசனம் அவனை புடமிடப்பட்டது என்று பார்க்கிறோம் என்கிற பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் அவர் வாக்கு மாறாதவர், வாக்குத்தத்தத்தில் அவர் உண்மையுள்ள தேவன். இங்கே பார்க்கிறோம், யோசேப்புடைய வாழ்க்கையிலே அவன் தீமையை அனுபவித்தான். ஆனால் ஏற்ற வேளை வந்தபோது அவன் கர்த்தருக்கு உண்மையாயிருந்து அவருக்கு பயந்து அவரிடத்திலே அன்பு கூர்ந்தபடியினால பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் அவனை உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலும் கூட நீங்க ஒருவேளை உங்க குடும்பத்துல இப்படிப்பட்ட சூழ்நிலையில நீங்க வேதனைப்பட்டு நெருக்கப்பட்டு துன்பத்தையே நீங்க அனுபவிச்சு கொண்டிருக்கலாம். இல்ல, துன்பத்தில் இன்பம் தருகிற தேவன், துன்பத்தில் இன்பத்தை தருகிற தேவன், துன்பத்தை இன்பமாக மாற்றுகிற தேவன் அவர் உண்மையுள்ளவர். அந்த இயேசு வாழ்கிறார். யோசேப்பு கர்த்தருக்கு பயந்து அவன் உண்மையுள்ளவனாக அவன் வாழ்ந்தபடியினால அவன் உயர்த்தப்பட்டான். பிரியமானவர்களே, இன்றைக்கும் நீங்கள் அவருக்கு பயந்து அவருடைய வழியிலே நடக்கும் போது எது நடந்தாலும், என்னுடைய வாழ்க்கையில எந்த கஷ்டம் வந்தாலும், எந்த துன்பம் வந்தாலும், எந்த போராட்டம் வந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக நடக்கும் என்று சொல்லி விசுவாசத்தோடு நாம் அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருக்கும் போது, ஏற்ற வேளை வரும்போது கர்த்தர் உங்களை உயர்த்த வல்லமையுள்ள தேவன். நீங்கள் பட்ட நன்மைக்கு பதிலாக இரட்டத்தனையாக பலனை அவர் தர வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா.